ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரஜினி ரெண்டாயிரத்தி பதினேழில் எலெக்ஷனில் நிற்க போகிறேன்னு சொன்னார். உண்மையில் அவர் அரசியலுக்கு வந்தது ரெண்டாயிரத்தி பதினேழில் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில். அதாவது முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே அரசியலுக்கு வந்துட்டார். அவர் அரசியல் பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ தான் இப்பதிவு. தொண்ணூறுகளின் தொடக்கம் அது. தளபதி படம் வெளிவந்த சமயத்தில் ரஜினி ரசிகர்கள் நாளைய முதல்வர் ரஜினி வாழ்க அப்படின்னு போஸ்டர் ஒட்டினாங்க. இங்கே தான் ரஜினியின் அரசியல் பிரவேசம் ஆரம்பிச்சிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அப்போது முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவுக்கு ஒரு பாராட்டு விழா. இதில் ரஜினி கலந்துக்கிட்டார். அந்த விழாவில் ரஜினி பேசுகிறப்போ, நேற்று கண்டக்டர், இன்னைக்கு நடிகர், நாளைக்கு என்னவோன்னு தெரியலன்னு சொன்னார். மேலும் நான் அரசியலுக்கு வர்றது ஆண்டவன் கையில் தான் இருக்குன்னு முதல் தடவையாக சொன்னார். அதே வருஷத்தில் ஒரு நாள் ஜெயலலிதா வரார்னு ரஜ ரஜினி வந்த கார் பல நிமிடங்கள் போயஸ் கார்டனில் நிற்க வைக்கப்பட்டது. சில இடத்துல ரஜினி ரசிகர்களை ஏடிஎம்கேவினர் தாக்கினாங்க. அப்போ தான் சில படத்தில் ரஜினி சில அரசியல் டைலாக் பேசினார். இந்த டைலாக் எல்லாம் ஜெயலலிதாவை தாக்கி பேசுகிற மாதிரியே இருந்துச்சு. இந்த நிலையில் தான் நைன்டி சிக்ஸ் எலெக்ஷன் வந்துச்சு. அந்த எலெக்ஷனில் டிஎம்கேக்கு ரஜினி சப்போர்ட் பண்ணார். ஒரு பிரச்சார மேடையில் ஜெயலலிதா திரும்ப முதலமைச்சரானால் தமிழ்நாட்டை ஆண்டவனாலையும் காப்பாற்ற முடியாதுன்னு பேசினார். இந்த எலெக்ஷனில் டிஎம்கே ஜெயிச்சு கருணாநிதி முதலமைச்சரானார். டிஎம்கே ஜெயிச்சதுக்கு ரஜினி தான் காரணம், அதனால் ரஜினி தான் முதலமைச்சர் ஆகணும்னு பல ரஜினி ரசிகர்கள் போஸ்டர் அடித்து ஒட்டினார்கள். தொண்ணூறுகளில் ரஜினி பிடிக்காதவங்களை பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அந்த அளவுக்கு அவருக்கு தமிழ்நாட்டில் நல்ல பேர் இருந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் இந்த நிலைமை மாறிடுச்சு. ரெண்டாயிரத்தி ரெண்டில் பாபா படம் வெளி வந்துச்சு. அப்போது P M K leader Ramadoss Rajini cigarette பிடிக்கிற காட்சிகளை கட் பண்ண வேண்டும்னு சொன்னார். ஆனால் ரஜினி அதை ஒத்துக்கலை. இதனால் பிஎம்கே கட்சிக்காரங்க பாபா படம் ஓடிய தேட்டர்களை அடித்து நொறுக்குனாங்க, படப்பெட்டிகளை தூக்கிக்கிட்டு ஓடுனாங்க. அப்போ ரஜினி ரசிகர்களையும் அவங்க அடித்தாங்க. இதனால் கடுப்பான ரஜினி தனக்கான நேரம் வரும்னு அமைதியாக காத்திருந்தார். அப்போ தான் ரெண்டாயிரத்தி நாலு எலெக்ஷன் வந்துச்சு. அப்போ ரஜினி தன்னோட ரசிகர்களை டிஎம்கே கூட்டணிக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணி வச்சார். ஏன்னா பிஎம்கே ராமதாஸ் டிஎம்கே பக்கம் இருந்தார். இங்கே தான் ரஜினிக்கு முதல் அடி விழுந்துச்சு. போட்டியிட்ட அனைத்து இடத்துலையும் பிஎம்கே டிஎம்கே கூட்டணி ஜெயிச்சாங்க. இதனிலிருந்து ரஜினி எந்த கட்சியும் எதிர்க்கவோ ஆதரிக்கவோ இல்லை, அரசியலை விட்டு விலகியே இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினாறில் மோடி பிரதமர் ஆனதுக்கப்புறம் ரஜினி சில அரசியல் கருத்துக்களை சொல்ல ஆரம்பித்தார். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் அவர் சொன்ன ஒவ்வொரு கருத்தும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராகவே இருந்துச்சு. முக்கியமாக இவர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அதிகார வர்க்கத்துக்கு ஆதரவாகவும் அடித்தட்டு மக்களுக்கு எதிராகவும் இருந்துச்சு.
குறிப்பாக ஒரு பேட்டியில் போராட்டம் போராட்டம்னு பண்ணால் தமிழ்நாடு சுடுகாடாக தான் போகும்னு சொன்னது இவரது தீவிர ரசிகர்களை தவிர அனைத்து மக்களையும் எரிச்சலடை செஞ்சிச்சு. தமிழ்நாட்டில் பிடிக்காதவர்களை பார்ப்பது கஷ்டம் என்றிருக்கும்போது ஆரம்பித்த ரஜினி அரசியல் வாழ்க்கை இன்று ரஜினியை பிடித்தவர்களை பார்ப்பது மிகவும் கஷ்டம் என்று மாறிப்போச்சு.
ரஜினியை.
இந்த நிலையில தான் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷனில் இவர் ஜெயிப்பாரான்னு பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.